வணக்கம் நண்பர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Arun's Andha Kaalathu Radio வில் விதி பற்றிய 2 கதைகள். இதோ கதை தொடங்குகிறது. ஒரு ஊரில் ஊருக்கு ஒதுக்குப்புறமா, அதாவது ஊரை விட்டு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற காட்டு பகுதியில் ஒரு அழகான பெருமாள் கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலில் தினமும் பூஜை நடக்கும். அப்படி பூஜை செய்கிற அந்த பூஜாரி நியாயமானவர், நேர்மையானவர். ஆனால் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அளவுக்கு கஷ்டப்படுறவர். இருந்தாலும் பிச்சை எடுத்தாவது அரிசி வாங்கி அதை சமைச்சு எடுத்துகிட்டு வந்து பெருமாளுக்கு படைச்சி பூஜை பண்ணி அப்புறம்தான் அதை வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடுவார். அந்த அளவுக்கு அவருக்கு உண்மையான பக்தியும் அன்பும் இருந்துச்சு பெருமாள் மேலே. அதே ஊரில் பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவர்தான் அந்த ஊரோட தலைவர். பாவம்னா எப்படி இருக்கும், பாவத்துக்கு ஏதாவது உருவம் இருக்குமா அப்படின்னு யாராவது கேட்டால் அந்த பணக்கார ஊர் தலைவரை காட்டலாம். அந்த அளவுக்கு பாவமே உருவமானவர் அவர். புண்ணியம்னா என்னன்னு கூட தெரியாது அவருக்கு. அப்படிப்பட்டவர் வீடுகள், வாசல்கள், மனைவிகள், பிள்ளைகள்னு ஒரு சுகபோகமான செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தார். இந்த ரெண்டு பேரையுமே வைகுண்டத்திலிருந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருந்த மகாலட்சுமிக்கு பெருமாள் மேலே கோபமே வந்துருச்சு. பெருமாளும், என்ன மகாலட்சுமி என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்டார். சுவாமி, உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்கேன் அப்படின்னு மகாலட்சுமி சொன்னாங்க. ஏன் மகாலட்சுமி, என்ன நடந்தது, உன்னை கோவப்படுத்துகிற அளவுக்கு அப்படி நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்க, சுவாமி, பூலோகத்தில் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கோயில் இருக்குது இல்லையா? ஆமாம். அங்கே உங்களை தினமும் உண்மையான பக்தியோட அன்போட பூஜை செய்கிறானே ஒரு பக்தன். ஆமாம். அதே ஊரில் ஊர் தலைவர் ஒருத்தரும் இருக்காரே, கொஞ்சம் கூட ஒழுக்கம், பக்தி, நீதி, நேர்மணி எதுவுமே இல்லாமல். ஆமாம், தெரியுமே. சுவாமி, என்ன இது விளையாட்டு? உண்மையான பக்தியோட நேர்மையாக இருக்கிற அந்த பக்தன் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே அல்லாடுறான். அந்த ஊர் தலைவர் பக்தி, நேர்மை, நீதி, நியாயம்னு எதுவுமே தெரியாதவன், அவன் செல்வ செழிப்போட வாழ்கிறான். இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா சுவாமி? இந்த அநியாயத்தை நீங்கள் கூட மாற்றக்கூடாதான்னு மகாலட்சுமி தாயார் தாயுள்ளத்தோட கேட்டாங்க. மகாலட்சுமி, இந்த பிறவியில் அவருக்கு இப்படி தான் கஷ்டப்படணும்னு விதி, இவனுக்கு இப்படி செல்வ செழிப்பாக வாழணும்னு விதி. அதை யார் நினச்சாலும் மாற்ற முடியாது. அதை நீ முதல்ல தெரிஞ்சுக்கணும் மகாலட்சுமி அப்படின்னு சொன்னார்.
என்ன சுவாமி இது? இந்த உலகத்தையே படைச்சி காப்பாற்றி அருள் கொடுக்குற கடவுள் நீங்கள், உங்களாலேயே முடியாதா? சரி, அந்த ஊர் தலைவர் வேணா அப்படியே இருந்துட்டு போட்டும், அந்த ஏழை பக்தனுக்கு கொஞ்சமாவது வசதி வாய்ப்பை கொடுக்கக்கூடாதா சுவாமி அப்படின்னு கேட்டாங்க. மகாலட்சுமி, அவர் எந்த பிறவியிலையோ செஞ்ச வினைக்கு அவர் அப்படி இருக்காரு, இவன் எந்த பிறவியிலையோ செஞ்ச வினைக்கு இவன் இப்படி இருக்கான். அதை நான் நினச்சாலும் கூட மாற்ற முடியாது மகாலட்சுமி. இப்போ லட்சுமிக்கு இன்னும் கோபம் அதிகமாயிருச்சு. உங்களால் கூட முடியாத காரியம்னு ஒன்று இருக்கா சுவாமி? சரி, ஏதோ சொல்கிறீங்க, இருந்துட்டு போகட்டும். என்னால் முடியும், நான் மாற்றி காட்டுறேன் சுவாமி, போயிட்டு வர்றதுக்கு அனுமதி மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. பெருமாளும் சிரிச்சுக்கிட்டே, சரி மகாலட்சுமி, முடிஞ்சா போய் மாற்றி காட்டு அப்படின்னு அனுமதி கொடுத்தாரு. மகாலட்சுமி இன்னைக்கே அந்த ஏழை பூசாரியை பணக்காரனாக மாத்திரணுங்கிற முடிவோட பெரிய ரத்தின பையில தங்க காசுகளையும் வைரக்கற்களையும் அள்ளி நிறைச்சி எடுத்துட்டு பூலோகத்துக்கு வந்தாங்க. அது ஒரு அதிகாலை நேரம். வீட்டில் இருந்த ஒரு படி அரிசியையும் பெருமாளுக்கு படைச்சி பூஜை செய்ய தயார் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பூசாரி வராரு. மகாலட்சுமி தாயாரும் பூஜை முடிஞ்ச உடனே இதை அந்த பூசாரிகிட்ட கொடுப்போமே அப்படின்னு யாரு கண்ணுக்கும் தெரியாமல் மறைஞ்சு நிற்கிறாங்க. பூசாரியும் பூஜை செய்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அங்கே அந்த ஊர் தலைவரும் வராரு. அவருக்கு அன்னைக்கு தான் பிறந்த நாள். வந்து பெயர் நட்சத்திரம்லாம் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு, பூசாரி இன்னைக்கு என்ன பிரசாதம் கொடுங்க அப்படின்னு கேட்டு பெருமாளுக்கு படைச்சிட்டு தான் சாப்பிட வச்சிருந்த அந்த பிரசாதத்தையும் வாங்கிட்டு தட்சணை கூட கொடுக்காம கிளம்பிட்டாரு. சரி, இன்னைக்கு நமக்கு இறைவன் படி அளந்தது அவ்வளவுதான் போல அப்படின்னு மிச்சம் இருந்த ஒரே ஒரு கைப்பிடி பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு அந்த பூசாரி கோவிலை பூட்டிட்டு கிளம்பிட்டாரு. சரியா அவர் போகிற பாதையில் கோயில் வாசலுக்கு நேராக அந்த ரத்தின பையை வச்சுட்டு மகாலட்சுமி மறைஞ்சுக்கிட்டாங்க. அந்த பையை பார்த்த பூசாரி அதை எடுத்து திறந்து பார்த்தாரு. உள்ள தங்க காசுகளும் வைரக்கல்லும் நிறைய இருக்குது. யோசிக்கிறாரு, யாரோடதா இருக்கும்? நம்மளோடது கிடையாது, வேற யாரும் இன்னைக்கு கோயிலுக்கும் வரல. ஓ சரி சரி, தலைவர் வந்துட்டு போனாரே அவரோடதா தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அதை தலைவர்கிட்டயே கொடுக்கறது தான் சரி அப்படின்னு தலைவர் போகிற பாதையை பார்த்து ஓடி வராரு. கொஞ்சம் தூரத்தில் மாட்டு வண்டியில் போயிட்டு இருந்த ஊர் தலைவர் எதேச்சையாக பின்னாடி திரும்பி பார்க்க பூசாரி வேக வேகமாக வர்றது அவர் கண்ணுக்கு தெரியுது. உடனே வேகமாக வர்ற பூசாரி நம்மக்கிட்ட எதுவும் தட்சிணையோ அல்லது பண உதவியோ கேட்டுருவாரோ அப்படின்னு வண்டியை அடித்து வேகமாக ஓட்ட சொல்கிறாரு. அப்படியே அந்த மாட்டு வண்டி ஓட்டுறவரும் ஓட்ட பூசாரி வர்றதை கவனிக்காதவர் மாதிரியே வேகமாக போயிட்டுருக்காரு. பூசாரியும் இப்போ உடனே அதை அந்த ஊர் தலைவர்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு மூச்சிறைக்க வேக வேகமாக ஓடி வராரு. ஒரு வழியாக ஊர் தலைவர் போயிட்டுருக்கிற வண்டி பக்கத்தில் வந்துடுறாரு. ஐயா நில்லுங்க அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வண்டியை நிறுத்த சொல்கிறாரு. உடனே பூசாரி அந்த ரத்ன பையை எடுத்து, ஐயா இந்தாங்க, உங்களோடது தானே, கோயில் வாசல்லையே போட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல, ஊர் தலைவரும் அதை வாங்கி திறந்து பார்த்துட்டு, ஆமாம் ஆமாம் நல்ல வேலை கொண்டு வந்து கொடுத்தீர் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டு கிளம்பிட்டாரு. இதெல்லாம் பார்த்துட்டே இருந்த மகாலட்சுமி தலையை குனிஞ்சிக்கிட்டே திரும்பி வைகுண்டத்துக்கு வந்தாங்களாம். பெருமாள் பார்த்து, என்ன மகாலட்சுமி, அந்த ஏழை பூசாரியை பணக்காரனாக்கிட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை சுவாமி, ஆயிரந்தான் முயற்சி பண்ணாலும் விதியை மாற்ற முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு மகாலட்சுமி சொன்னாங்களாம். ஒரு பெரிய காட்டுக்குள்ள ஒரு முற்றும் துறந்த துறவி வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் முன்னால் ஒரு நாள் திருமகள், அதாவது மகாலட்சுமி தாயார் காட்சி கொடுத்தாங்க. மகனே, முன்னாடி ஒரு ஜென்மத்தில் நீ செஞ்ச புண்ணியங்களுக்காக கொஞ்ச நாள் நான் உன் கூட இருந்து உனக்கு அருள் செய்யணுங்கிறது விதி. நான் உன் கூடவே இருக்கிறதுனால உனக்கு எந்த ஆபத்தும் வராது. இந்த நாட்டு மக்கள் மன்னர்லாம் உன்னை பாராட்டி புகழ்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. தாயே, என்னை யார் புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி, அது ரெண்டையுமே ஒன்று போல தான் ஏற்றுக்கிறேன். அப்படிப்பட்ட துறவி நான். நாட்டு மக்களில் நிறைய பேர் மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு கிடைக்காதா கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்காங்க. அம்மா, அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் உங்களோட அருளை கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு அருள் தந்து என் கூடவே இருப்பேன்னு சொல்கிறீங்களேம்மா அப்படின்னு அந்த துறவி கேட்டார். மகனே, நம்ம எல்லோருமே கர்ம விதிக்கு கட்டுப்பட்டவங்க தான்ப்பா. உன்னோட புண்ணியங்களுக்காக நான் உன் கூட இருக்க வேண்டியது தான் விதி. யார் நினச்சாலும் அதை தடுக்க முடியாது. என்னோட அருள் உன்னை விட்டு விலகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லிடுறேன், அப்புறம்தான் நானும் உன்னை விட்டு போவேன் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயார் மறைஞ்சிட்டாங்க. அந்த நிமிஷமே திருமகளோட அருள் அந்த துறவிக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த துறவி வாழ்ந்துட்டு இருந்த நாட்டை பராந்தகன் அப்படிங்கிற ராஜா ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார். அந்த துறவியும் மகாலட்சுமி தாயார் கொடுத்த வாக்கையும் வரத்தையும் நம்ம சோதிச்சு பார்ப்போமே அப்படின்னு காட்டை விட்டு நாட்டுக்குள்ளே வந்தார். அப்போது அந்த நாட்டு ராஜா பராந்தகன் மந்திரிகளோடையும் படை வீரர்களோடையும் அவனோட நாட்டோட செழிப்பெல்லாம் பார்த்துட்டே வந்துட்டு இருந்தான். எதிரில் நடந்து வந்த துறவியை பார்த்த உடனே, பார்த்தாலே தெரியுதே இவர் பெரிய இறைவனருள் பெற்ற துறவி அப்படின்னு அவரை கையெடுத்து கும்பிட்டு அவரோட காலில் விழுந்தும் கும்பிட்டான்.
உடனே அந்த துறவி கால்களில் விழுந்து கும்பிட்ட ராஜாவோட தலையில் அவரோட காலால் ஓங்கி ஒரு உத விட்டார். மன்னனோட தலையில இருந்த தங்க கிரீடம் தள்ளி போய் விழுந்துருச்சு. அவர் விட்டது அப்படி ஒரு உத. பார்த்தவங்க எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி ஆயிட்டு. இதெல்லாம் பார்த்த படை வீரர்கள் சும்மா இருப்பாங்களா? வாளை உருவி துறவியை வெட்ட தயாராக ஓங்கிட்டு நிற்கிறாங்க. மன்னர் ஒரு வார்த்தை சொன்னா போதும்னு கோபத்தோடு தயாராக இருக்காங்க. அந்த ராஜா துறவியை தண்டித்தாரா? தொடர்ந்து இணைந்திருங்கள் Arun's Andha Kaalathu Radio வுடன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இதோ கதை தொடர்கிறது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துச்சு. தள்ளி போய் விழுந்த அந்த தங்க கிரீடத்திலிருந்து ஒரு நல்ல பாம்பு புஸ்ஸுன்னு சீறி வெளியே வந்து படமெடுத்து ஆடிச்சு. இவ்வளவு விஷயங்களும் கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே நடந்திருந்தாலும் அதை பார்த்துட்டு இருந்த எல்லோருக்குமே அதிர்ச்சியும் ஆச்சரியமுமா இருந்துச்சு. நம்ம ராஜாவை காப்பாற்ற தான் துறவி அவரோட தலையில் எட்டி உதைச்சாரு அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க. உடனே அந்த துறவியோட கால்களில் விழுந்து எல்லாரும் கும்பிட்டாங்க. முக்காலமும் தெரிஞ்ச துறவி, அதனால தான் நம்ம மன்னரை காப்பாற்ற முடிஞ்சுது அப்படின்னு ஆளாளுக்கு புகழ மன்னரும் அவருக்கு நன்றி சொல்லி அவரை கும்பிட்டாரு. எங்கள் மன்னரோட உயிரை தேடி வந்து காப்பாற்றின உங்களோட பெருமையை நாங்கள் எங்கள் வாயால் சொல்லி முடிக்க முடியாது, அவ்வளோ பெரிய துறவி நீங்கள் அப்படின்னு எல்லாரும் நன்றி சொல்லி அவரை கும்பிட்டாங்க. இப்படியே ஆளாளுக்கு துறவியை புகழ்ந்தாங்க. ஆனால் துறவிக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சுது, நம்மளை காப்பாற்ற தான் மகாலட்சுமி தாயார் இப்படி ஒரு அற்புதத்தை காட்டியிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. மன்னரும் என்னோட உயிரை காப்பாற்றின உத்தமர் அப்படின்னு துறவியை புகழ்ந்து அவரை பட்டத்து யானை மேலே ஏற்றி மேலதாளங்களோட ஊர்வலம் நடத்தி துறவியை கௌரவப்படுத்தினார். அப்புறம் அவரை தன்னோட அரண்மனையிலேயே தங்கி இருக்கணும் அப்படின்னு அன்போட கேட்க துறவியும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அரண்மனைக்கு பக்கத்தில் இருந்த பெரிய மாளிகையில் துறவி தங்குறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. காட்டில் காய்கறி, பழங்கள், கிழங்குன்னு சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருந்த அந்த துறவி இப்போ பஞ்சு மெத்தையில் பாலும் பழமும் சாப்பிட்டு ராஜா மாதிரி வாழ்ந்தார். கொஞ்ச நாள் இப்படியே கழிஞ்சுது. ஒரு நாள் மன்னரும் மகாராணியும் படுத்து உறங்குற இடத்துக்குள்ள காவலர்களெல்லாம் மீறி உள்ளே போயிடுறாரு. ஆழ்ந்து தூங்கிட்டு இருந்த மன்னரை எழுப்பி காதோரமாக ஒரு அறை விட்டார். மகாராணியும் சத்தம் கேட்டு எழுந்துட்டாங்க. மன்னர் கையை பிடிச்சி வேக வேகமாக வெளியே இழுத்துட்டு வந்தார். மகாராணியும் கூடவே வராங்க. துறவி என்ன இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு திக்பிரம பிடிச்ச மாதிரி காவலர்கள் எல்லாரும் பார்க்க, வெளியில் வந்த மறு நொடியே இவ்வளோ நேரம் மன்னரும் மகாராணியும் படுத்து உறங்கிட்டு இருந்த கட்டிடம் இடிஞ்சு தரமட்டமாயிருது. ராஜாவோட உயிரை காப்பாற்ற தான் இந்த துறவி இப்படி அவங்கள அடித்து இழுத்துட்டு வந்திருக்காரு போல அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிறாங்க. உடனே மன்னரும் மகாராணியும் கண்ணீர் பொங்க துறவியோட காலில் விழுந்து கும்பிடுறாங்க. துறவிக்கு மட்டும் உண்மை என்ன அப்படின்னு புரியுது. தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய ராஜா நம்ம காலிலேயே விழுந்து கும்பிடுறான். இதுவும் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரோட அருள் தான், அவங்க நடத்தின அற்புதம்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. இப்படியே திரும்பவும் கொஞ்ச நாள் கழிஞ்சுது. ஒரு நாள் சாயங்காலம் அந்த அரண்மனைக்கு பக்கத்தில் இருந்த நந்தவனத்தில் ஒரு மாமரம் தெரிஞ்சுது. துறவியும் அண்ணாந்து பார்க்க கை கெட்டுற தூரத்தில் ஒரு மாம்பழம் அழகாக பழுத்து தொங்கிட்டு இருந்துச்சு. அதை பறித்து மன்னர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாரு. மன்னரும் சந்தோஷமாக அதை வாங்கி ராத்திரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பத்திரப்படுத்தி வச்சிருக்க சொன்னார். துறவியும் அவர் தங்கி இருக்கிற மாளிகைக்கு வந்துடுறாரு. ராத்திரி திரும்பவும் மகாலட்சுமி தாயார் காட்சி கொடுத்து, மகனே, நான் உன்னை விட்டு போகிற காலம் வந்துருச்சுப்பா, போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறாங்க. இனிமேல் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, காட்டுக்கே திரும்பி போயிடணும் அப்படின்னு நினச்சி காலையில் எழுந்த உடனே மன்னர்கிட்ட சொல்லிட்டு போக அரண்மனைக்கு வந்தார். அந்த நேரத்தில் நேற்றே துறவி கொடுத்தாரே ஒரு மாம்பழம், மறந்தே போயிருச்சே அப்படின்னு மன்னர் அதை கொண்டு வர சொல்லி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. துறவியும் சரியாக அந்த நேரத்தில் மன்னர் பக்கத்தில் வராரு. மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருந்த மன்னர் மறுநொடியே தலை சுற்றி மயங்கி கீழே விழுந்துடுறாரு. உடம்பு முழுசும் கொஞ்சம் கொஞ்சமாக நீல நிறத்தில் மாற ஆரம்பிக்குது. உடனே அரண்மனை வைத்தியர்கள்லாம் வந்து மன்னரை பரிசோதனை பண்ணி பார்த்ததுல அந்த மாம்பழத்தில் ஒரு கொடுமையான விஷம் கலந்துருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. வைத்தியர்கள் எல்லாரும் வந்து உடனே மன்னரை பரிசோதனை பண்ணி மூலிகைகள் எல்லாம் கொடுத்ததுனால மன்னர் மயக்கம் தெளிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவுக்கு வர ஆரம்பித்தார். சுயநினைவுக்கு வந்து உண்மை தெரிஞ்சதும் துறவி மேலே மன்னருக்கு பயங்கரமான கோபம் வந்துச்சு. துறவியை சும்மா விடக்கூடாதுன்னு நினச்சாலும் 2 தடவை காப்பாற்றின ஒரே காரணத்துக்காக துறவியை பத்திரமா கொண்டு போய் திரும்பவும் காட்டிலே விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு காவலாளிகிட்ட சொல்கிறாரு. திரும்பவும் அந்த துறவி காட்டுக்கே போயிடுறாரு. அம்மா, உன்னோட திருவிளையாட்டை எப்படி சொல்ல, உன்னோட அருள் இருந்த வரைக்கும் என்னை கொண்டாடினாங்க. நான் செஞ்ச கெடுதல் கூட உன்னோட அருளால் நல்லதாக மாறிச்சு. எல்லாரும் புகழ்ந்தாங்க. நீ என்னை விட்டு விலகுனதும் என் நிலைமையை பாத்தியாமா அப்படின்னு தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக்கிட்டு திரும்பவும் காட்டுக்குள்ளே இருந்து அந்த துறவி தவங்களையெல்லாம் செஞ்சு தவ வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சாராம்.
நண்பர்களே, விதி பற்றிய இந்த 2 கதைகளில் உங்களுக்கு மிகவும் பிடித்த கதை எது? முதல் கதையா இரண்டாவது கதையா என்பதையும், வேறு ஏதாவது நம்முடைய சேனல் பதிவுகள் பற்றிய கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் செய்யுங்கள். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விதி பற்றிய இந்த 2 கதைகளையும் பகிருங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு புதிய சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.